பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்னு காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில விருச்சக ராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். வணக்கம் என் அன்பான நேயர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிற தலைப்பை நாங்க போட்டிருக்கோம். இது நூறு சதவீதம் சாஸ்திரங்கள்ல நிரூபிக்கப்பட்ட உண்மை. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க ஜாதகத்துல உருவாக போகுது. அந்த மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்க போறேன். இது உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. இந்த தேவகுரு பிரகஸ்பதி யாருங்க? உங்கள் ஜாதகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த தேவகுரு பிரகஸ்பதி. இவர் பணம், செல்வம், புகழ், மதிப்பு, கௌரவம் ஆகியவற்றின் காரக கிரகமாவார். இவர் உங்கள் ஜாதகத்தின் சர்வ வல்லமை படைத்த தேவகுரு பிரகஸ்பதி ஆவார். தற்போது தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் எட்டாம் வீட்டில் இருக்காருங்க. இது எந்த கோணத்திலும் உங்களுக்கு நல்லதாக கருதப்படுவதில்லை. ஆனால் எட்டாம் வீட்டிலிருந்து வெளியேறி தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் வீடு உச்ச நிலையை அடையும் பொழுது இனி வரக்கூடிய நாட்கள்ல இதைவிட பெரிய பரிசை வேற எந்த கிரகமும் உங்களுக்கு கொடுக்க முடியாது. இனி வரக்கூடிய என்னென்ன பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு காண கிடைக்கும், என்னென்ன பெரிய பரிசுகளை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு வழங்க போகிறார், இந்த முழு விவரத்தையும் மிக சுருக்கமான வார்த்தைகள்ல உங்களுக்கு சொல்ல போறேங்க. முதல் நிலையில தேவகுரு பிரகஸ்பதி பாக்கியஸ்தானத்துல பிரவேசித்தவுடன் உங்கள் பாக்கியத்தின் நிலை திடீரென்று செயல்படுவதை நீங்கள் காண்பீர்கள். கடந்த காலத்திலேயே நீங்கள் செய்து கொண்டிருந்த எல்லா வேலைகளிலும் மீண்டும் மீண்டும் தடைகள் காணப்பட்டன. எதிர்பார்ப்புக்கு ஏற்ப பலன்கள் வரவில்லை. ஆகிவிடும் என்று நினைத்த காரியங்கள் நின்றுவிட்டன. இப்போது நீங்கள் பாருங்கள், தேவகுரு பிரகஸ்பதி உச்ச நிலையை அடைந்த உடனே நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த அனைத்து தடைப்பட்ட காரியங்களையும் முடிக்கப் போகிறார். தந்தையின் ஆரோக்கியத்தை பலப்படுத்துவார். தந்தையுடன் புரிதல் சம்பந்தமான பிரச்சனை நடந்தால் அது முடிவுக்கு வரும். வீட்டில் விசேஷங்கள் நடப்பதை, சடங்குகளில் உங்கள் ஆர்வத்தை தூண்டுவதை காணலாம். வெளிநாட்டு பயணம் அல்லது வெளிநாட்டில் குடியேறும் நிலை குறித்து நீங்கள் யோசித்து கொண்டிருந்தால் அதற்கான மிக அழகான யோகத்தை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு உருவாக்க போகிறார். தேவகுரு பிரகஸ்பதியின் கையில் மூன்று பார்வைகள் உள்ளன. எங்கு அமர்கிறாரோ அங்கிருந்து ஐந்தாவது வீட்டையும் ஏழாவது வீட்டையும் ஒன்பதாவது வீட்டையும் பார்க்கிறார். தேவகுரு பிரகஸ்பதி தனது முதல் பார்வையால் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு என்ன பெரிய பரிசை கொடுக்க போகிறார் என்று தெரிந்து கொள்வோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்தாம் பார்வையால் இவர் உங்கள் ராசியின் மீது பார்வையை செலுத்துவார். உங்கள் ராசி என்றால் என்ன? அதாவது ஐந்தாம் பார்வையாக விருச்சக ராசியை பார்ப்பார். இது ஒரு நபரின் ஆளுமை, எண்ணங்கள், நடத்தை, இயல்பு, முடிவெடுக்கும் திறனாகிய அனைத்து நடவடிக்கைகளும் இந்த இடத்திலிருந்து தான் பார்க்கப்படுகின்றன. உச்ச குருவின் அமிர்த பார்வை உங்கள் ராசியின் மீது விழும்பொழுது கடந்த காலத்தில் இருந்த மன அழுத்தம், மன உளைச்சல், பதற்றம், மனச்சோர்வு ஆகியவற்றால் எப்படி விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றுவது என்று புரியாமல் இருந்தீர்கள் அல்லவா? இப்பொழுது உங்கள் ஒரு ஞானத்தின் கதவு திறக்கப் போகிறது. இது உங்கள் மன அழுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும். உங்கள் முடிவெடுக்கும் திறனை மிகவும் பலமாகவும் நேர்மையாகவும் மாற்றப் போகிறது. இது ஒவ்வொரு சூழலும் உங்களுக்கு சிறந்த வெற்றியின் நிலையை சுட்டி காட்டும். கடந்த காலத்துல உங்கள் முடிவுகள் தவறாக போயின. என்ன செய்ய விரும்பினீர்கள்? நடந்தது என்னவோ வேறு. இந்த நிலையிலிருந்து வெளியே கொண்டு வந்து ஞானத்தின் காரக கிரகம் உங்கள் ராசியின் மீது பார்வையை செலுத்துவதால் உங்கள் முடிவெடுக்கும் திறனை மிகவும் பலப்படுத்துவார். நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் நேர்மறையான கண்ணோட்டமும் வெற்றியின் கதவும் திறக்கப்பட்டு வருவதை நீங்கள் காண்பீர்கள். அந்த நிலையிலிருந்து பாக்கியம் உங்களுக்கு துணை நிற்கும். ஏழாம் பார்வையால் உங்கள் பராக்கிரம வீட்டை பார்ப்பாருங்க. பராக்கிரம வீட்டின் நிலையில் உங்களுக்காக ஒரு மிகப்பெரிய ரகசியம் மறைந்திருக்கிறது. அது என்னவென்றால், உழைப்பு எல்லாரும் செய்கிறார்கள், ஆனால் எப்போது ஏமாற்றம் ஏற்படுகிறது? உழைப்பின் பலன்கள் கிடைக்காத போது. இப்போது தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உழைப்பின் முழுமையான பலன்கள் உருவாகி வருவதை நீங்கள் காண்பீர்கள். மூத்த சகோதரர்கள், இளைய சகோதரர்களுடனான உறவுகளின் நிலை மிக நன்றாக உருவாகி வருகிறது. வியாபார ரீதியான கண்ணோட்டத்துல இந்த நிலை உங்களுக்கு மிகவும் அழகான விதத்துல பலன்களை தருவதை காணலாம். ஒன்பதாம் பார்வையால் இவர் தன் சொந்த வீட்டையும் உங்கள் ஜாதகத்தின் ஐந்தாம் வீட்டையும் பார்க்கிறார். இது உங்களுக்கு மிகவும் அழகான நடவடிக்கையின் யோகத்தை உருவாக்கும். எந்த வகையிலும் திடீர் லாபத்திற்கான கதவுகளை உங்களுக்கு திறந்து கொடுப்பார். இனி வரக்கூடிய நாட்கள்ல பம்பர் பரிசு என்று நம்ம சொல்லுவோம்ல, அது போன்ற நிலையை உங்களுக்காக உருவாக்கி கொடுக்கிறார். திடீர் லாபத்தின் நிலை எந்த வகையிலும் நீங்கள் எங்காவது முதலீடு செய்திருக்கிறீர்கள் என்றால் அதன் திடீர் லாபம் உங்களுக்கு வர தொடங்கும். இந்த நீங்கள் ஏதேனும் பெரிய முதலீடு செய்தால் அது உங்கள் எதிர்பார்ப்பை விட பல மடங்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். இது ஒரு மிகப்பெரிய நல்ல யோகத்தை உருவாக்கி கொடுக்கும். திடீர் லாபத்தின் நிலையின் யோகத்தை உருவாக்குகிறார். மாணவர்களுக்கு கல்வித்துறையிலேயே வெற்றியின் நிலையின் யோகத்தை உருவாக்கி கொடுப்பார்.
நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் திறமையின் பலத்தால் வாழ்வில் சிறந்த இலக்கை அடைவீர்கள். அதற்கான சிறந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். அத்துடன் நீங்கள் ஒரு மாணவராக இருந்தால் கல்வி ரீதியான கண்ணோட்டத்துல நல்ல யோகத்தை உருவாக்குவார். நீங்கள் விருச்சக ராசி அல்லது விருச்சக லக்னத்தின் பெற்றோராக இருந்தால் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம், தொழில், பாக்கியத்தின் நிலை ஆகியவற்றை பற்றி கவலை கொண்டிருந்தால் இந்த தேவகுரு பிரகஸ்பதி ராசி மாற்றம் உங்களுக்கு பிள்ளைகள் சம்பந்தமான நிலையில் இருந்த கவலைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கான ஒரு பெரிய யோகத்தை உருவாக்குகிறது. பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட எந்த வகை பிரச்சனையை நீங்கள் எதிர்கொண்டாலும் அதிலிருந்து நிவாரணம் அளிக்கும் கடமையை தேவகுரு பிரகஸ்பதி எடுத்துக்கொள்கிறார். இன்னொரு நல்ல யோகம், எந்த தம்பதியினருக்கு சந்தான பாக்கியத்தில் தாமதம் காணப்படுகிறதோ அவர்களுக்கும் சந்தான பாக்கியத்திற்கான ஒரு பெரிய நல்ல யோகம் உருவாக போகிறது என்பதையும் நீங்கள் காண்பீர்கள். இப்பொழுது இவர் உங்கள் தனஸ்தானத்தின் இரண்டாம் வீட்டின் அதிபதியாகவும் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு மூன்றாவது பெரிய பரிசாக என்ன கொண்டு வருகிறார் என்றால், பணம் சம்பந்தமான உங்கள் அனைத்து தடைப்பட்ட காரியங்களையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றுவார். கடந்த காலத்திலேயே நிதி நிலைமை வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருந்தது அல்லவா? அது திடீரென்று ஒரு நல்ல ஸ்திரத்தன்மையை எடுப்பதை காணலாம். உங்கள் வங்கி கணக்கில் இருப்பு அதிகரிப்பதற்கான ஒரு பெரிய நல்ல யோகத்தையும் இவர் உருவாக்கி கொடுப்பார். உங்கள் முடிவுகள், உங்கள் தொழில்துறை, உங்கள் பராக்கிரமத்தின் மூலம் சமூகம், குடும்பம், உறவினர்கள் மற்றும் தொழில் துறையில உங்களுக்கு புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தின் நிலையை பெற்றுக் கொடுப்பார். ஏனெனில் இவர் இதற்கான காரக கிரகம் மற்றும் இரண்டாவது நிலையிலேயே இவர் உங்கள் ஜாதகத்துல வாக்கின் கார கிரகம். அதனால் வாக்கின் நிலையை மிகவும் இனிமையாக மாற்றுவதன் மூலம் உங்கள் குழப்பமான காரியங்களை நீங்கள் உங்களுக்காக சாதகமாக முடித்துக் கொள்வீர்கள். இந்த மாதிரியான சிறந்த நிலையின் யோகம் தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இப்பொழுது கேள்வி என்னவென்றால், அனைத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் தேவகுரு பிரகஸ்பதியின் பலன் ஒரே மாதிரியாக கிடைக்குமா? சாஸ்திரம் சொல்கிறது அது சாத்தியமில்லை என்று. நீங்கள் எந்த கிரகத்தின் பலன்களை கேட்கிறீர்களோ அந்த கிரகத்தின் அமர்வு உங்கள் ஜாதகத்தில் ஒரு நல்ல வீட்டில் இருக்கிறது முதலில் அவசியம்ங்க. இதை எப்படி சரிபார்ப்பது? கவலைப்படாதீர்கள், நான் உங்களுக்கு சொல்லும் நிலையை நீங்கள் ஒரு சிறிய சிரமம் எடுத்து உங்கள் ஜாதகத்தை திறந்து சரிபார்த்து கொள்ளுங்கள். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உங்கள் லக்னத்திலிருந்து தேவகுரு பிரகஸ்பதியின் நிலையை எண்ண வேண்டும். எப்படி எண்ணுவது? உங்கள் லக்னத்திலிருந்து ஆறாம் வீடு, எட்டாம் வீடு, பன்னெண்டாம் வீடு இந்த இடங்கள்ல தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடாது. முதல் நிபந்தனை இதுதான். இரண்டாவது நிலையிலேயே உங்க ஜாதகத்துல பத்தாம் என்று என்று எழுதப்பட்டிருக்கும் இடத்தில் இருக்கக்கூடாது. பத்தாம் எண் என்ற எண் எழுதப்பட்டிருக்கும் இடத்தில் தேவகுரு பிரகஸ்பதி இருந்தால் இவர் நீச்ச நிலையை அடைகிறார். மேலும் இந்த நான்கு இடங்கள்ல ஆறாம் வீடு, எட்டாம் வீடு, பன்னெண்டாம் வீடு, மற்றும் பத்தாம் எண் அப்படிங்கிற எழுதப்பட்டிருக்கும் இடத்துல தேவகுரு பிரகஸ்பதி தனது சுபத்தன்மையை இழந்து நீங்கள் விரும்பினாலும் நல்ல பலன்களை உங்களால் பெற முடியவில்லை. ஆனால் அதே சமயம் இந்த ஆறு எட்டு பன்னெண்டு அல்லது நீச்ச நிலையில தேவகுரு பிரகஸ்பதி இல்லை என்றால் இனி வரக்கூடிய நாட்கள்ல தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் நீங்கள் நினைத்து பார்க்காத ஒரு மிகப்பெரிய பரிசு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்று நம்புங்கள். தேவகுரு பிரகஸ்பதியின் சிறந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? ஓம் குருவே நமக என்ற இந்த மந்திரத்தை தினமும் ஒரு முறை மாலையில சொல்லி வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் நல்லதுங்க. விஷ்ணு சகஸ்கரநாம பாடலை படிக்க முடியாவிட்டாலும் அதை கேளுங்கள். கேட்பதன் மூலம் ஒரு பெரிய நல்ல நிலை உருவாகிறது. இந்த சிறிய நடவடிக்கைகளை பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் மிகவும் அழகான பலன்களை பெறலாம். ஆம், ஒரு நிலையை பற்றி நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். தேவகுரு பிரகஸ்பதி ஆறாம் வீடு, எட்டாம் வீடு, பனிரெண்டாம் வீடு அல்லது நீச்ச நிலையில இருந்தால் யாராவது உங்களை புஷ்பராக கல்லை அணிய சொன்னாலும் தவறுதலாக கூட அணியாதீர்கள். இல்லையெனில் நல்லது. எதுவும் நடக்காமல் பிரச்சனைகளின் விளிம்பிலிருந்து நீங்க தப்பிச்சுக்கலாங்க. தவறுதலாக கூட நீங்க வந்து அணிஞ்சிடாதீங்க, ஓகேங்களா? தவறுதலாக கூட இந்த நிலையை பின்பற்றக்கூடாது. மேலும் நான் சொல்ல விஷயங்களை செய்யுங்க. குரு பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்களை செய்து விடுவார். இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிக ரொம்ப மங்களகரமான நாளாக இருக்கட்டும். உங்கள் அனைத்து விருப்பங்களும் தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் இனி வரக்கூடிய நாட்கள்ல பூர்த்தியாகட்டும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் விரிவான பலன்கள் இந்த காலகட்டத்தில் எப்படி அமையும் அப்படிங்கிறத பத்தியும் பார்க்கலாங்க. இந்த காலகட்டத்தில் வருமானம் அதிகரிக்கும், எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்புண்டு. ஆனால் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. மற்றவர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். தந்தையுடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்க வேண்டும். நண்பர்களால சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு சக பணியாளர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். மேல் அதிகாரிகளை அணுகும் போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சிலருக்கு பொறுப்புகளில் மாற்றம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரத்துல சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பற்று வரவு சுமூகமாக நடக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பங்குதாரர்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத காலகட்டம். கணவரின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியை தரும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதால் உற்சாகமாக காணப்படுவீங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிதமான பலன்கள் கிடைக்கும். சில இடங்கள்ல வேலை போராட்டமாக இருக்கும். சில இடங்கள்ல சவால் அதிகமாக இருக்கும். உத்தியோக ரீதியா பதவி உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தாமதமாகும். வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் சராசரியாக இருக்கும். புதிய முயற்சிகள்ல கவனமாக ஈடுபடலாங்க. குடும்பத்திலிருந்து வந்த மன கஷ்டம் நீங்கி சந்தோஷம் சற்று அதிகரிக்கும். பிள்ளைகளால பிரச்சனைகள் அதிகரிக்கும். எதிர்பாராத வேலை மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. உயர் அதிகாரிகளிடம் பொறுப்பாக நடக்க வேண்டும். திறமையை வெளிப்படுத்த வேண்டும்.
தொழில ஏற்ற இறக்கமான நிலை காணப்படும். வியாபாரத்துல வருமானம் சுணக்கமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த சில பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். பிள்ளைகளால திருப்தியான செய்திகள் வந்து சேரும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். பண வரவை அதிகப்படுத்த வேண்டும். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் சிரமத்துடன் பெறுவீங்க. உழைப்பை வெளிப்படுத்தி நன்மையை அடைவீங்க. புதிய முதலீடுகள்ல கவனமாக இருக்கணுங்க. நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா பணம் பரிவர்த்தனை விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அனாவசியமான செலவு ஆபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். கோபம் உள்ள இடத்துலதான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு ஏத்த மாதிரி எதையுமே மனசுல வச்சுக்காம எல்லாத்துக்கும் உதவி செய்யறவங்க தான் விருச்சக ராசிக்காரங்க. இந்த காலகட்டத்துல பேச்சு திறமையால காரிய வெற்றி உண்டாகும். போட்டிகள்ல சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன விஷயங்களால மன நிறைவு உண்டாகும். மற்றவர்களால அமைதியின்மை உண்டாகலாம். அடுத்தவர் பேச்சை கேட்பதை குறைப்பது நல்லதுங்க. எந்த செயலையும் திட்டமிட்டு செய்வது நன்மையை தரும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கி விருத்தி அடையும். பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும் போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பார்க்கும் இடத்தில் கவனமுடன் பழகுவது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது நல்லதுங்க. எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். திட்டமிட்டு செயல்படுவது நன்மையை தரும். பெண்களுக்கு பேச்சு திறமையால காரியங்களை எளிதாக செய்து முடித்து வெற்றி காண்பீங்க. சின்ன விஷயங்களை கூட மன நிறைவு தரும்படி நடக்கும். கலைத்துறையினருக்கு யாரையும் பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. திறமையான செயல்பாட்டால் பாராட்டுகள் கிடைக்கும். சிலரு சிலருடன் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அரசியல் துறையினருக்கு எல்லாவித வசதிகளும் உண்டாகும். விட்டு போனதும் தானாகவே வந்து சேரும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுதை கழிப்பீங்க. தொழில் சிறப்பான முன்னேற்றம் பெறும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடை நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். போட்டிகள்ல சாதகமான பலன் கிடைக்கும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகளுக்காக பாடுபடுவீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில கௌரவம் கூடும். அடுத்ததா அனுஷ நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமான முடிவை பெறும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தேவையான உதவி கிடைக்கும். கடன் பிரச்சனை குறையும். முன்னேற்றத்துக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். அடுத்ததா கேட்டை நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் மனதில் தன்னம்பிக்கை கூடும். துணிச்சலாக எதிலும் ஈடுபடுவீர்கள். ஓகேங்களா? சந்திரனுடைய சஞ்சாரத்தால உங்களது எண்ணப்படியே எதையும் செய்து முடிக்கும் சூழல் ஏற்படும். மற்றவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் நாட்டம் செலுத்துவீங்க.
கௌரவம் அந்தஸ்து உயரும். வீண் செலவுகள் உண்டாகும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமைகள் தோறும் நவ கிரகத்துல வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபமேற்றி வணங்கி வர எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். மன துணிவு உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. இந்த நாட்களை சுப காரியங்கள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. நன்மைகளை கொண்டு முடியும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க, தவற விட்டுறாதீங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.